பட்டப்பகலில் நடு ரோட்டில் நடந்த பயங்கரம். தஞ்சாவூரில் அடுத்த அதிர்ச்சி. என்ன நடந்தது? கடந்த 7ஆம் தேதியன்று சிவா மணிகண்டன் என்பவரை மர்ம நபர்கள் சிலர் நடு ரோட்டில் கொடூரமாக வெட்டி வெறித்தனமாக கொலை செய்திருக்கிறார்கள். தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சிவா மணிகண்டன். இவருக்கு 26 வயது. மினி பேருந்து ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவரை தான் கடந்த 7ஆம் தேதி நடு ரோட்டில் கொடூரமாக வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தினார்கள். இதன் பிறகு கொலையில் ஈடுபட்ட குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார்கள். அவர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டார்கள். கடந்த 6ஆம் தேதி கஞ்சா வியாபாரிகள் குறித்து ஐயம்பேட்டை காவல் நிலையத்தில் சிவா மணிகண்டன் புகார் அளித்திருந்தார். அதன் காரணமாகத்தான் சிவா மணிகண்டனை கொலை செய்ததாக அவர் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையே மேலும் அதிர்ச்சி ஊட்டும் தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதாவது சிவா மணிகண்டன் கொலைக்கு முதல் நாள் இரவே காவல் நிலையத்தில் புகார் அளித்த போதிலும் காவல் ஆய்வாளர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக தற்போது தஞ்சாவூர் மாவட்ட சரக டிஐஜி காவல் ஆய்வாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் விதமாக அவரை பணியிட நீக்கம் செய்து உத்தரவிட்டிருக்கிறார். தமிழகத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்து வருகிறது. போலீசாரும் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக கல்லூரி மாணவர்களை டார்கெட் செய்வதாக சொல்லப்படுகிறது. அவர்களை டார்கெட் செய்து கஞ்சா வியாபாரம் தமிழகத்தில் நடைபெறுவதாக தகவல் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் கஞ்சா குறித்து புகார் அளித்த நிலையில் ஒருவரை பட்டப்பகலில் கொடூரமாக கொலை செய்த சம்பவம் தஞ்சாவூரில் நடைபெற்றிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் தஞ்சாவூரில் ரமணி என்ற பள்ளி ஆசிரியை பள்ளி வளாகத்திலேயே வைத்து கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் தற்போது பட்டப்பகலில் ஒருவர் கொலை செய்துள்ள சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி இருக்கிறது.